Audio Jungle.
வணக்கம். அரியலூர் மாவட்ட இணையவழி குற்றப்பிரிவு காவல்துறையினர் அரசு தொழிற்பயிற்சி கல்வி நிலையத்தில் விழிப்புணர்வு நடத்தினர். இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு இணைய குற்றப்பிரிவு கூடுதல் காவல்துறை இயக்குனர் திரு சந்தீப் மிட்டல் அவர்களின் உத்தரவின்படியும், திருச்சி மத்திய மண்டல காவல்துறை தலைவர் திரு கார்த்திகேயன் மற்றும் திருச்சி சரக காவல்துறை துணைத் தலைவர் திரு மனோகர் அவர்களின் அறிவுரையின்படியும், சென்னை இணைய குற்றப்பிரிவு காவல் கண்காணிப்பாளர் திரு ஈஸ்வரன் மற்றும் அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு செல்வராஜ் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், அரியலூர் மாவட்ட இணையவழி இணையவழி குற்றப்பிரிவு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் பொறுப்பு திரு விஜயராகவன் அவர்களின் தல தலைமையில் அரியலூர் அரசு தொழில் பயிற்சி மையத்தில் இன்று நடைபெற்றது. இதில் அரியலூர் மாவட்ட இணையவழி குற்றப்பிரிவு காவல் ஆய்வாளர் திருமதி கவிதா அவர்கள் மற்றும் உதவி ஆய்வாளர்கள் திரு மணிகண்டன் அவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்ட தொழில் பயிற்சி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு இணையவழி குற்றங்கள் மற்றும் அதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். மேலும் பெருகி வரும் சைபர் குற்றங்களான டிஜிட்டல் கைது மோசடி, தங்களை காவல்துறையினர் டிஜிட்டல் அஜ அரெஸ்ட் செய்து இருப்பதாக கூறி பணம் பறித்தல், டாஸ்க் மோசடி செய்தல், அதிக பணம் தருவதாக கூறி ஆன்லைன் ட்ரேடிங் மோசடி, ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட் மோசடி, சிறிய தொகை முதலீ முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என கூறி ஓடிபி மோசடி, கேஒய்சி அப்டேட் மோசடி, ஏதேனும் அரசு திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற பணம் செலுத்த வேண்டும் என கூறி மற்றும் பெண்களுக்கு எதிரான சமூக வலைத்தள குற்றங்கள் பற்றியும் அந்த குற்றங்களில் தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டது. மேலும் இணையவழி மூலம் பணம் இழந்தால் உடனடியாக புகாரை பதிவு செய்ய அழைக்க வேண்டிய உதவி எண் பத்தொம்போது முப்பது மற்றும் இணைய இணையதளம் W W W cyber crime government in குறித்து விளக்கமளித்து அவர்களுக்கு இணையவழி குற்றப்பிரிவு சம்பந்தமான துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் அரியலூர் அரசு தொழில் பயிற்சி மாணவ மாணவிகள், முதல்வர் திரு நாகராஜன், ஆசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.